Friends, welcome to saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க.
இன்னைக்கு என்ன லஞ்சுனா சுட சாதங்க, சுட சுட சாதம், அப்புறம் குழம்பு, சிக்கன் குழம்புங்க. கிராமத்து ஸ்டைலில் அரைச்சி வச்ச சிக்கன் குழம்பு. இது ஃபுல் வீடியோ என் சேனலில் போட்டிருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் எல்லா நான்வெஜ் எல்லாமே வந்து நான் ரெடிமேட் மசாலா போட்டு எதுவுமே பண்ண மாட்டேன். நான் ஓனாக அரைச்சி தான் பண்ணுவேன். எங்கள் அம்மா அந்த குழம்பு அவ்வளோ அட்டகாசமாக செய்வாங்க. இப்பயுமே எங்கள் அம்மா வந்து மிக்சி இருந்தாலும் நான்வெஜ்ஜுக்கெலாம் வந்து அம்மியில் அரைச்சி தான் பண்ணுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். மிளகா சட்னிலாம் அம்மியில் தான் அரைப்பாங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். அம்மியில் அரைச்சி பண்ணும்போது செம்மையாக பண்ணுவாங்க. எங்கள் வீட்டுக்கு வர கெஸ்டெல்லாம் எங்கள் அம்மா செய்கிற சமையல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ்ஜெல்லாம் எங்கள் அம்மா சூப்பராக செய்வாங்க. சிக்கன் குழம்புங்க. அப்புறமா சிக்கன் சுக்கா வறுவல் பண்ணிடுறேன். நிறைய மிளகுத்தூள், சீரகம்லாம் போட்டு, கருவேப்பிலை மல்லித்தெல்லாம் போட்டு, இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டு சுக்கா வறுவல் பண்ணியிருக்கேன். சிக்கன் சுக்கா வறுவலுங்க. அப்புறம் அந்த சிக்கன் சுக்கா வறுவல் பண்ணின வடை சட்டியில் சாதத்தை போட்டு பரட்டி எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வடை சட்டியில் சாப்பாடு போட்டு சாப்பிட்டா, அதனால் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி ரசம், தக்காளி ரசங்க. இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவோட உங்களை மீட் பண்ண. Okay, bye.